ஹாய் ஜெஸ்ஸி சிஸ்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாரி, லைவ் டுகெதர் போட முடியல, ஃபீவர் ஆயிடுச்சு. எப்படி இருக்கீங்க? ஹார்ட்டை கொடுக்குறீங்க. நல்லா இருக்கீங்களா? ஜெஸ்ஸி சிஸ்மா, எப்படி இருக்கீங்க? தங்களை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க அரசிமா? நல்லா இருக்கீங்க? நலமா? நலமா? சாப்பிட்டாச்சா அரசிமா கேட்குறீங்க. நலமில்லை. ஏதோ ரொம்ப உடம்பு சரியில்லை. நேற்று ஈவினிங்லேருந்து ஒரு மாதிரி ஃபீவரிஷாக தான் இருக்குது.
ஹாஸ்பிட்டல் போகணும். சரி, அதுக்கு முன்னாடி குட்டி லைவ் போட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தேன். நலம் நலமறிய ஆவல். தாங்கள் எவ்வாறு உள்ளீர்கள் ஜெஸி சிஸ்மா? இன்னும் சாப்பிடல. இனிமேல் தான் சாப்பிடணும். ஹாய் சொல்கிறாங்க பொன்னுசாமி அண்ணா ஹாய். ஜெஸி நூலும் என்ன ஆச்சுமா? என்னமோ டிசென்ட்ரி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி ஃபீவராக இருக்குது. ரொம்ப வயிறு வலியாக இருக்குது. என்னன்னு தெரியல. இதோ ஹாஸ்பிட்டல் தான் போகணும். ஜெஸி சிஸ்மா கொஞ்ச நேரம் லைவ் போட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான். நான் நல்லா இருக்கேம்மா சொல்கிறாங்க ஜெஸி சிஸ்மா. இதோ போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு. சரி, இன்னைக்கு லைவ் டுகெதர் போடுறேன்னு சொன்னேன்னா, சரி உள்ளே வந்துட்டு சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தேன். முடியல. அதனால லைவ் டுகெதர் போடல. போட்டால் கொஞ்ச நேரம் போட்டால் நல்லாயிருக்கும். நாளைக்கு நான் லைவ் டுகெதர் போடுறேன். கண்டிப்பாக வாங்க, ஓகேவா? மீஹால் முருகன். ஏய் மீனாக்கா நல்லா இருக்கீங்களா? ஹாய். 3வது லைக். நன்றிகள் பல. Thank you so much. Hi சொல்கிறாங்க. ஹாய் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். காலை வணக்கம் மீனாக்கா. நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள் கேட்போம். மீனாம்மா வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா கேட்குறாங்க ஜெஸி சிஸ்மா. ரோஸ் கொடுக்குறாங்க மீனாக்கா. ஜெஸ்ஸிமா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க மீனாக்கா. உங்கள் பேர் என்ன? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என் பேர் ஃபாத்திமா மீனா சிஸ்டர். எத்தனை தடவை கேட்குறீங்க நீங்கள்? போங்க, மறந்துட்டீங்களா? இன்னும் சாப்பிடல. ஒரு மாதிரி ஃபீவராக இருக்குது. அதனால இன்னும் எதுவும் சாப்பிடல. இதோ ஹாஸ்பிட்டல் தான் போகணும். இன்னும் சற்று நேரத்தில் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது தான். என்னோடய வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாப்பா பண்ணுறேன் பண்ணுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா ஓகே ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் சொல்கிறீங்களா? கண்டிப்பாக. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஐயையோ, நான் உங்கள் ஃபேஸே காட்டலையே. நீங்கள் காமெடி பண்ணுறீங்க பார்த்தீங்களா நீங்கள்? ஏன் மீனாக்கா? அல்லா அல்லா. காமெடி பண்ணுறீங்க போங்க. மீனம்மா இனிமே தான் சாப்பிடணும் அப்படி சொல்கிறாங்க ஜெஸி சிஸ்மா. மீனாக்கா ஹார்ட் கொடுக்குறாங்க. நன்றிகள் பல.
சி அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுன்னு கேட்குறாங்க மீனாக்கா. நீங்க ரொம்ப ரொம்ப ஐயையோ! ஏதோ சொல்ல வரீங்க. இல்ல இல்ல. ம். ம்ஹ்ம். ஹாய் அக்கா சொல்றாங்க. Dharanesh hi. Welcome to the Kirikalan magic show. எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க கேட்போம். நீங்க சாப்பிட்டீங்களா மீனாக்கா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு? இப்ப எங்க ஜெஸி சுஷ்மா இருக்கீங்களா? நானும் ஒரு அழகுதான். அது சரி. கண்டிப்பா எல்லாரும் அழகுதான். ஃபாத்திமா சிஸ்டர் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அச்சச்சோ! கலாய்க்கிறீங்க பார்த்தீங்களா நீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? இல்லப்பா இன்னும் சாப்பிடவில்லை. கொஞ்சம் ஃபீவராக இருக்கு. ஆனாலும் வந்து லைவ் போட்டு விட்டேன். சரி, ஈவினிங் போட முடியுமான்னு தெரியல. அதனால இப்போ லைவ் போட்டேன். ஹாய் ஃபாத்தி சொல்கிறாங்க. ரஹ்மான் அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
நாலாவது லைக்குன்னு சொல்கிறாங்க ரஹ்மான் அண்ணா. ஐயோ, மிக்க மகிழ்ச்சி அண்ணா. வலைக்கும் சலாம் அப்படி சொல்கிறாங்க ரஹ்மான் அண்ணா. ஜெசி சிஸ்மாக்கா அண்ணா பரவாயில்லையா அக்கா? இல்லைப்பா, இதோ ஹாஸ்பிட்டல் தான் போகணும். என்னது பேய்? கோம்ஸு ஹாய் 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 கோம்ஸு. என்னது இது? நானே என்னாச்சு? ஃபீவர்டா தங்கம். இந்த ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டுருக்கேன். சரி, கொஞ்ச நேரம் லைவ் போட்டு போகலாமே. எப்படியோ இன்னைக்கு ஈவினிங் லைவ் போடுவேனா தெரியல, டவுட்டு தான். கண்ணெல்லாம் சொருகி போயிருக்கு. ஆமாம், ஃபீவரில். நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகு. ஐயையோ! எங்க கிளாஸ்? என்ன கிளாஸு ரஹ்மான் அண்ணா? என்ன கிளாஸு தெரியலையே. ஃபீவரா எப்படி? இல்லைப்பா, ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. ஃபுட் பாய்சன் மாதிரி தான் இருக்குது. என்னன்னு தெரில, கொஞ்சம் பெயினாக இருக்குது. பார்ப்போம், ஹாஸ்பிட்டலே போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பார்ப்போம். ஓ, கண்ணாடி கேட்குறாங்களா? அது சரி, நான் கண்ணாடி போடலையே. என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் ஒன்றுமே சாப்பிடல கும்சு, இனிமே தான். கண் கண்ணாடி இல்லை, நான் போடல, கழட்டி தான் வச்சுருக்கேன். ஹாய் சிஸ்டர், சலாம் அலைக்கும் சொல்கிறாங்க. வலைக்கம் சலாம் சிவா அண்ணா, பாருங்களேன், பாடுறப்பா, எப்படி இருக்கீங்க? ஃபுட் பாய்சனுக்கு என்ன சாப்பிட்டீங்க? ஓஹோ, தெரியலையே, என்ன சாப்பிட்டேன்னு தெரியலையே. தெரியுதா? ஐயோ, அந்த அளவு தெரியாமலாம் இல்லை, நான் அது தூர பார்வைக்காக கண்ணாடி போடுவேன். வெளியே போனால் போவேன், போடுவேன், அவ்வளோதான். வீட்டில் இருக்கும்போதெல்லாம் போடவே மாட்டேன் சீக்கிரம். ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்கிறேன், சமைச்சிட்டு இருக்கேன், இனிமே தான் சாப்பிடணும் சொல்கிறாங்க மீனாக்கா. ஓகே ஓகே அக்கா. ஒர்க் பண்ணுறீங்களா? சரி சரி சரி, ஓகே ஓகே, எனக்கு தெரியாது. நான் அறந்தாங்கியில் பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒர்க் வேலை செய்கிறேன், சமைச்சு கொடுக்குற. ரெண்டுமே தான் சாப்பிடணும். Okay okay okay. Fathima, உன் மேலே பாசம் இல்லையா எனக்கு? ஏய் அக்ரிமா, வாங்க வாங்க. என்னாச்சு பொசுக்குன்னு இப்படி ஒரு கொஷின் கேட்குறீங்க? போட்டிருந்ததா? அதெல்லாம் சும்மா அப்படி போடுறது தான். சரி, என்னாச்சுன்னு வந்து எட்டி பார்ப்பாங்கல்ல. நீங்க எப்போதும் அழகுதான் அக்கா. ஐயையோ! ஏன் மீனாக்கா? அக்ரிமா சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? அக்ரிமா இருக்கீங்களா?
ஆல்ரெடி குளிர் கூட கொஞ்சமா இருக்கே. குளிரும் இருக்குதான், குளிருது. அட பாவி அப்படிங்கிறாங்க. அக்ரிமா அப்படி இல்லை அக்ரிமா. சும்மா உள்ள வந்து எட்டி பார்ப்பாங்கல்ல. ஆக்சுவலாக ஃபீவரு. சரி ஃபீவர்னு எதுக்கு போடணும், ஒரு வித்தியாசமாக இப்படி போடலாமேன்னு போட்டேன். இன்னும் சாப்பிடலம்மா. ஓகே ஓகே. உங்கள் வீட்டுக்கு தான் வரலான்னு இருக்கேன். வரவா? ஐயோ வாங்க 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 வாங்க. சாப்பாடுக்கு நான் தரேன். என்ன பிரெட் டோஸ்ட் தான் செஞ்சேன்ப்பா, வேறு எதுவும் நான் செய்யலை. நீங்கள் வரீங்கன்னு சொல்லுங்கள், தடால் புடலாக செஞ்சிடலாம் ஏதாவது. மணி 10 ஆக போதா? இங்கே 10 மணிக்கு மேலே தான் ஹாஸ்பிட்டல் போகணும். நைட்டு ஹாஸ்பிட்டல் போகலான்னு பார்த்தேன். செம்ம பெயின் ஆகிடுச்சு நைட்டு. சரி நைட்டே போகலான்னு பார்த்தா ஹாஸ்பிட்டலில் இல்லை. சரி மார்னிங் 10க்கு மேலே போய்க்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. ஊட்டியில் செம்ம வெயில் போல். ஆமாண்ணா சூப்பராக வெயில் அடிக்குது. லோலா இதெல்லாம் உங்களுக்கு ஊட்டியில் வெயிலா? பாலில் கொஞ்சம் வெயில் அடிக்கும்ண்ணா. நைட்டு தான் சரியான குளிரும். சிவாண்ணா நீண்ட நாட்களுக்கு பின்ன வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லை அண்ணா, இனிமேதான். சரியான தலை வலிக்குது. சரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் லைவ் போடலாம். பஞ்சாப் பக்கமாக வந்துட்டு போ பாத்திமா. இங்க இருக்க பக்கத்துல போற கூட வழி இல்லை. இங்க பஞ்சாபுக்கு வரணுமா? அது சரி ரைட்டு. அக்ரிமா உங்களுக்கு இருந்தாலும் இவ்வளவு இவ்வளவு ஆகாது சரியா? போங்க, என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல சிரிப்பு. பஞ்சாப் பக்கமாக வரணும். அது சரி. ம். எப்போ தெரியுமா நான் டெல்லி வந்தே பல வருடங்கள் ஆகிவிட்டன. கல்யாணம் ஆன புதுசில் நான் வந்து டெல்லி வந்தது. அது ஆச்சு. என்ன சமைச்ச? ஒன்றுமே சமைக்கல. ஃபீவர்னால படுத்தே கிடக்குறேன். பிள்ளைங்களுக்கு மட்டும் சாம்பார் வச்சு சாப்பாடாக்கி லஞ்ச் பேக் முட்டை பொரிச்சு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். டிஃபனுக்கு பிரெட் டோஸ்ட் மாதிரி செஞ்சுட்டேன். இன்னும் வேறு எதுவுமே செய்யலை. ஒர்க் லோட் அதிகம், அதான் வரலப்பா. ஓகே ஓகே சிவாண்ணா. ஐயோ அடுப்பு ஆஃப் பண்ணவே இல்லை. இருங்க அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வரேன். பால் அடுப்பில் வச்சேன். யா அல்லாஹ். என்னாச்சு உடம்புக்கு? அக்கா கிரீமா ஃபீவர்மா? பால் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டாச்சு. இப்போ வரலாம் வா வா. அது சரி வந்துடலாம்.
இருங்க, இதோ வரேன். நீ யூடியூப் செலிபிரிட்டி ஆனதுக்கப்புறம் அது சரி. செலிபிரிட்டி தானே? ஆயிட்டா போச்சு. ஏமா காமெடி பண்றீங்க அக்ரிமா காலங்காத்தால. என்ன? ஒரு அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்குள்ள இம்மட்டு குளிருது. இரு வரேன். அக்ரிமா அப்படி சொல்லி வணக்கம் வைக்கிறாங்க. மீனாக்கா என்னாச்சு? நீலகிரியில் ரொம்ப குளிருதா? ஆமாம் மீனாக்கா, குளிருது. Already she's celebrity. அது சரி, இப்படி ஒரு பொருளையை யார் கலப்புனது? ஆல்ரெடி ஷீஸ் செலிபிரிட்டியா? ஐயோ ஐயோ, பார்த்து செலிபிரிட்டிங்கெல்லாம் காதில் விழுந்து நல்லா குச்சி எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஐயோ, என்னாச்சு? ஓஹோ, வந்து விட்டது. ஹார்ட் கொடுக்குறாங்கனாக்கா. ஏன் மீனாக்கா அழுகாதீங்க. Why are you crying? Don't feel bad yeah. என்ன ஆயிற்று? ஹார்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் அழுகுறாங்க. அல்லா ஹாஃபிஸ், அல்லா ஹாஃபிஸ் அண்ணா. கிளம்பிட்டீங்களா? Okay Siva Anna, thank you so much for supporting. Keep supporting. Take care அண்ணா. அக்ரிமா இருக்கீங்களா? காணவில்லையே அக்ரிமாவை. ஜெஸ்ஸி சிஸ்மாவையும் காணோம். அப்போ இப்போ வந்தால் நீங்கள் உள்ளே சேர்த்துக்க மாட்டீங்க. ஏன் அக்ரிமா? அல்ஹம்துலில்லாஹ். ஏன் இவ்வளவு அமைதி நிலவுகிறது? இல்லை, எனக்கு தான் கமெண்ட் வரலையா? இருங்க. இல்லை, கமெண்ட் நீங்கள் போடல.
அடப்பாவிங்களா, சொல்லாமல் போயிட்டீங்களா மீனாக்கா? சுற்றினோன்னே ஓடி போயிட்டாங்களோ? கோம்ஸே எங்கே போனாங்க? கோம்ஸ், கோம்ஸ். ஹாய் ரோலக்ஸ் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன இப்படி ஒரு பார்வை குறுக்கு? ஐயையோ பார்த்துட்டேனே அப்படியா? அது சரி. ஆ. ரோலக்ஸ் தம்பி ஹாய். சாப்பிட்டாச்சா ரோலக்ஸ் தம்பி? என்ன பண்ணுறீங்க? ஃபாத்திமாக்கா குட் மார்னிங். Good morning. Heart கொடுக்குறீங்க. Hi super liked. I thank you so much Rolex தம்பி. ஃபீவர் தெரியுமா? ஃபீவர்லேயும் நான் வந்து லைவ் போட்டிருக்கேன். அப்போ பார்த்துக்கோ. நான் சாப்பிட்டேன் அக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, ஒன்றும் சாப்பிடல. ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷனாக இருக்குது, ஃபீவராக இருக்கா, அதனால் எதுவும் சாப்பிடவில்லை. குளிர் செம்மையாக. அப்போ ஃபோன் தான் ஹேங் ஆகுது, என்னன்னு தெரியல. ஃபீவரா? அப்போ ஜாலி. ஆமாம், ஜாலியாக படுத்தே இருக்கேன் ஃபீவரில், அதனால். ஆனால் லோலாய் ஜாஸ்தி இல்லை ரோலக்ஸ் தம்பி? அது சரி. போங்கக்கா. ஏப்பா ஏப்பு why this கொலவரி? ஐ தீனண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணிட்டாங்க. ஐ நன்றிகள் பல. என்னாச்சு? லைக் சொல்லிட்டாங்க அண்ணா. சூப்பர் அண்ணா. பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, பிரெட் டோஸ்ட்டோட முடிஞ்சுச்சு, எதுவுமே செய்யலை. சாப்பிட்டாச்சா சிஸ்? அண்ணா தீனண்ணா இன்னும் சாப்பிடவில்லை. வலைக்கும் சலாம் சொல்கிறாங்க தீனண்ணா.
ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்கேன் அண்ணா. I am having a fever. என்னால் இதுக்கு மேலே பேச முடியல. கொஞ்ச நேரம் லைவ் போட்டு பேசலான்னு தான் வந்தேன். பட் ரொம்ப ஒரு மாதிரி மயக்கமாக இருக்குது ஃபீவர்னால. ஸோ சாரி ரோலக்ஸ் தம்பி, தீனண்ணா, நீங்கள் இப்போ தான் வந்தீங்க. பட் எனக்கு சுத்தமாக முடியல. ஸோ லைவை எண்ட் பண்ணுறேன். Thank you so much for supporting. Keep supporting. Take care. நான் லைவ் எண்ட் பண்ணுறேன். இதோ ஹாஸ்பிட்டல் கிளம்பணும். முடியல, பேச முடியல. நான் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னு தான் லைவ் போட்டேன். பட் பேச முடியல இப்போ. கமெண்ட் வரல. Okay, bye all. Take care. Thank you so much for supporting. Keep supporting. Take care. Tata. Queen signing off. Tata, bye.